மதுவால் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, தினமும் நடக்கும் படுகொலைகள், காற்றில் பறக்கும் வாக்குறுதிகள், திராவிட கட்சிகளை நம்பி பயனில்லை. போதையின் பாதையில் தமிழகம். தண்ணி அடிக்கலனா கை கால் நடுங்கும் என முன்பு அமைச்சராக இருந்த ராஜேந்திர பாலாஜி கொக்கரித்தார். அதனால படிப்படியாகத்தான் Tasmac மதுக்கடைகளை மூட முடியும் என சப்பக்கட்டு கட்டினார். தமிழகத்துல மதுவால பெண்கள் விதவைகளாகிட்டு வர்றாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்தே Tasmac ரத்து தான் என கடந்த சட்டசபை எலெக்ஷனை ஒட்டி கனிமொழி எம்பி இஷ்டத்துக்கு அள்ளிவிட்டார். போதாக்குறைக்கு கனிமொழியோட அண்ணனும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அதிமுக ஆட்சியின் போது Tasmac கடைகளை மூடக்கோரி கருப்பு சட்டை அணிந்து தனது வீட்டிற்கு முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இப்படி Tasmac மதுக்கடையை வச்சு திராவிட கட்சிங்க டிராமா ஆடின காலம் உண்டு. இப்பவும் கூட டிராமா ஆடிட்டு தான் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு Tasmac வருமானத்தை நம்பியே அரசு இருக்குன்னா பாத்துக்கோங்க. அப்படி இருக்கும்போது Tasmac கடையை எப்படி மூடுவாங்க என கேள்வி எழுந்திருக்கு. மாற்று வழி நிறைய இருந்தும் Tasmac மூட அரசு திட்டவட்டமாக மறுக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா Tasmac நிர்வாகத்துல பல கோடி தினமும் ஊழல் நடக்கிறதா சமூக ஆர்வலருங்க புள்ளி விவரம் தர்றாங்க. மதுவால் தினமும் பல்வேறு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தலை தூக்கிக்கிட்டு வருது. கொலைகள், கொலை முயற்சி, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை என நிர்வாக சீர்கேடு நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமா அரங்கேறிக்கிட்டு இருக்கு. மதுவால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டு வர்றது கண்கூடா தெரியுது. அதற்கு உதாரணமாக எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்பவும் கூட நடந்துகிட்டு தான் இருக்கு. உதாரணமா Theni யில நேத்து மது போதையில வெடி வெடித்து ரகளையில ஈடுபட்ட இளைஞர்களை தட்டி கேட்ட சமூக ஆர்வலர் ஒருத்தரை பட்ட பகல்ல வெட்ட வெளியில 3 பேர் கும்பல் வெட்டி படுகொலை செய்த அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. Theni மாவட்டம் பெரியகுளம் அருகே பங்களாப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் மருதமுத்து, வயது 25. இவர் நண்பர்கள் சீமான் என்ற முத்துப்பாண்டி வயது 19, கௌஷிக் பாண்டி வயது 18 ஆகியோருடன் சேர்ந்து நேற்று தீபாவளியை மது போதையில கொண்டாடினார். மூவரும் மதுபோதையில் வெடிவெடித்து ரகளையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த அதே ஊரை சேர்ந்த சமூக ஆர்வலர் ஜெயபால் என்ற இளைஞர் மதுபோதையில் வெடிவெடித்து ரகளையில் ஈடுபட்டதை தட்டி கேட்டிருக்கார். இதனால் இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு வாக்குவாதம் முற்றிய நிலையில இளைஞர்கள் மூவரும் சேர்ந்து ஜெயபால அரிவாள் உருட்டுக்கட்டையை கொண்டு கடுமையா தாக்கினாங்க. இதுல படுகாயமடைஞ்ச ஜெயபால் ரத்த வெள்ளத்துல ஸ்பாட்டிலேயே துடிக்க துடிக்க இறந்து போயிட்டார். இச்சம்பவம் அப்பகுதியில அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. தப்பியோடிய கொலையாளிகள் மூவரையும் போலீஸ் கைது செஞ்சு ஜெயில தூக்கி போட்டிருக்கு. பப்ளிக் பிளேஸ்ல போதையில வெடி வெடித்து ரகளையில் ஈடுபட்ட 3 இளைஞர்களின் அட்டகாசம் பெண்களை அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கு. பாழாய் போன மதுவால் தமிழக இளைஞர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வருகிறது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதா சமூக ஆர்வலருங்க வேதனை தெரிவிக்கிறாங்க. மதுக்கடைகளை மூடி உடலுக்கு வலு சேர்க்கும் தென்னை, பனை, கள்ளு விற்பனையை அரசு உடனே துவங்கணும்னு விவசாயிங்க வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க.